சொல்லு சொல்லு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்க வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா ஃபால்ஸ் வந்துருக்கு பாருங்க.
அதான் கை கழுவுறது இருந்தா அப்படி போய் கழுவிட்டு வா.
எங்க போயிட்டு கதை வருது?
ஏய், இப்படி போயிட்டாங்க. கீழே தண்ணி அடைக்கிறது.
சும்மா கை கழுவிட்டு எப்படி தப்பா கூட நம்ம தண்ணி தண்ணி
தண்ணி எதுக்கு பிடிக்கிறீங்க? நல்லா இல்ல, அங்க போய்
கை கழுவுறதுக்கு பிடிச்சி வச்சோம்.
இல்ல அப்புறம்
இது என்ன ஒரு ஃபால்ஸ்? காட்டுக்கொட்டாவா?
ம்
காட்டுக்கொட்டா
காட்டுக்கொட்டா.
இல்ல, இந்த ஊர் பேர் வேற ஊரு.
முயல் கரடு, முயல் கரடு.
இல்ல, இப்ப நம்ம வந்திருக்கிற ஊர் பேரு தெரியல, சுமனுக்கு தான் தெரியும்.
என்ன பேரு?
ஏ அவன் எங்க ஆரம்பிச்சான்?
பாருங்க, இந்த அந்த குட்டையில கழுவு விளாட்டி.
பாப்பா இதுக்கே கழுவிக்கலாமா?
தண்ணி தான் வேற வேற.
தண்ணி மொண்டா வேணாமா?
மொல்ல வேணாம், கை மட்டும் கழுவு.
ஏய் வாங்கப்பா, நீ விழுந்துடாதப்பா. நீ இவங்க ரெண்டு பேரும் எங்க போனாங்க? என்ன சேர்றது? தொப்புக்கு தொப்புன்னு குதிக்கிறானுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இல்லை காட்டுக்கோட்டை ஃபால்ஸ் வந்திருக்கோம். பார்த்துக்குங்க, மலை ஏற போகிறோம். நடக்க முடியுமான்னு தெரியல,
ஆமாம், நல்லா தான்.
நடக்க முடியுமான்னு தெரியல.
ம்.
மேலே ஏற போகிறோம் எல்லாம் ஃபால்ஸ் மேலே எல்லாம் பாருங்க. இது காட்டுக்கோட்டை ஃபால்ஸு, சூப்பராக இருக்கும். காமிக்கிறோம். எப்பா ஏறுங்க மேலே.
ஏய், இங்கே கார் உள்ள வருது பாரு.
எங்க இருந்து வராங்க?
அங்கதான் போகணும் மாட்டேங்குது.
அங்கதான் போகணுமா?
எல்லாம் அப்படிதான் போறாங்க.
ஆனைவரி மூடல்
இன்னும் எங்க போனாங்க தெரியல, இவங்களாம் ஒன்னா வராம.
முட்டல் அருவியா? ஏ
பாத்து பாத்து.
இப்படி போறது இந்த அருவிக்கு பேரு அது மலை மேல போறதா?
மலை மேலே போகிறது அது.
ஒண்ணும் இல்ல, மழை தான்.
பார்த்துங்க, ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டு
மழை தான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாத்துக்கோங்க.
இருக்காங்க.
ஆ பாத்தேன்.
ஹாய் ஹாய் ஹாய். இல்ல மலையை பாருங்க.
யாயா என்ன லைஃப் விடுது அவ்வளோ மட்டும் வீடியோ. இந்தாண்ட பாரதி சொல்லு ஒரு டைலாக்க.
இல்லை இல்லை,
இந்தாண்ட மரம், இந்தாண்ட மலை.
பாருங்க மலையெல்லாம் எப்படி இருக்கு பார்த்து பாருங்க.
சொல்லு அவன் அருவியா
அருவி வரப்போகுது, அருவியை பாருங்க. ஐஸ் எல்லாம் விக்கிறாங்க.
வேணுங்கிறவங்க வாங்கி சாப்பிடலாம்.
ஆமா,
இந்தாண்ட நெலுக்காடு, இந்தாண்ட மலை.
இந்தாண்ட காடு, இந்தாண்ட மலை, இந்தாண்ட கார், இந்தாண்ட மனிதர்கள்.
இந்தாண்ட மலை, இந்தாண்ட அருவி.
ஐஸ் வாங்க காசு வச்சிருக்கியா? எங்க ஆளையே காணா பெத்த பிள்ளைங்களாம். சார்ஜர் முடிய இப்ப ரொம்ப உள்ள நம்ம குடிக்க போறோம்னா
Ramamurthy Ramamurthy Murthy hi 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 hi.
வந்துட்டாங்களா?
இது வந்து ஃபால்ஸுக்கு போயிட்டு இருக்கோம் இப்போ.
என்ன ஒரு இது?
ராமமூர்த்தி அண்ணா வந்திருக்காங்க. இது வந்து ஃபால்ஸு சிற்றருவிம்பாங்க. இது காட்டுக்கோட்டையில் இருக்குது,
ஆத்தூர்.
ஆத்தூர். இது அடிக்கிற வெயிலுக்கு இங்கே போனால் சூப்பராக இருக்கும். அதுக்கு தான் போயிட்டுருக்கோம்.
அப்போ யாரும்
ஏற முடியல. ஒரு கார் எடுத்துட்டு வந்தா எடுத்து விட்டு போயிருவீங்க.
ஆமாம்.
என்னாச்சு?
தாண்டி வரானுங்க. அப்ப கேமரா அப்படியே திருப்ப இலங்கை சிட்டுகள்லாம் வருகிறது.
ம்
இளம் சுட்டுகள்.
இளம் சிட்டுக்கெல்லாம் வருது பாருங்க. அப்படின்னு சொல்லுங்க. லைட் கண்ணாடி திருப்புங்க.
ஆ அதான் வருது. எங்கள் எங்கள் வீட்டு ஆட்டக்காரி, இவங்க எங்கள் வீட்டு ஆட்டக்காரி.
என்ன
என்ன சிட்டு?
சின்ன அருவி, அதுதான் சின்ன அருவி, அப்படிதான் இருக்கும்.
லைவ் போயிட்டு வீடியோ.
லைவா?
ஏன் நம்ம பிள்ளைங்க எல்லாம் சீரிய பிள்ளைங்க எல்லாம் ஒரு பக்கம் பிடிச்சி போட்டோ ஏமா ஃபால்ஸ்ல பாருங்க, நம்ம பிள்ளைங்க வந்துருங்க.
அந்த பக்கம் பாரு, அந்த பக்கம் காமி. அதெல்லாம் எங்க பாரு ரேஷ்மா பத்தி அப்புறம் முன்னதெல்லாம் வந்துருச்சு வீடியோல. நீ என்ன அப்படி போம்மா.
இந்தா.
ஆ, இந்த அது அது அடங்காத காமி.
இந்த பக்கத்துல வந்துடுறேன்.
ஏ வாங்க வாங்க. என்னம்மா இப்படி?
இங்க கூட கொஞ்சம் நில்லு மாப்ள.
இங்க இந்த விட்டா ஏற விட்டா ஏறிடுவாங்க.
ஆ, அலை ரெடியா இருக்குது.
ஆனா ஏறதுக்கு வழி
தம்பி அந்த கார்னர் பயங்கரமா இருக்குல்ல. ஆமா, அங்க போனாதான்
நல்லா இருக்குல்ல? தனி புடிச்சு
பயங்கரம் இதா.
நானும் பண்ணலாம்.
இவன் டால் அடிக்கிறான்டா கொல கொலன்னு. ஐயோ, குளிச்சு விட்டு அப்படியே வந்து துபாய்.
அதான்.
ஆமா, எல்லாரும் அப்படி மண்ணு கத்துக்கிறாங்க.